ஆன்மாக்கள் எவ்வளவு பக்குவத்தில் இருக்கிறதோ அதற்கு தக்கவாறு தான் பெருமான் என்ன செய்வோம் அருள் செய்வோம் அப்போ அவன் கொள்கின்ற வடிவமும் அப்படி தான் இருக்கும் உருவத்தில் வந்தால் தான் பற்றுவான்னா உருவத்தில் வருவான் அரு உருவத்தில் வருவானா அரு உருவத்தில் வருவான் அருவத்தில் வருவானா அருவத்தில் வருவான் அந்தந்த ஆன்மாக்களின் பக்குவம் நோக்கி பெருமான் பலதிறப்பட்டு வர வேண்டிய கடப்பாடை உனக்கு இருக்கிறது அதனால் அவன் எப்படி வரான் ஒன்பது மூர்த்தமாக வருகிறான் என்று காட்டுகிறார் இது பார்த்தீங்கன்னா நம்முடைய முனிவருடைய உரை இல்லை இன்னும் கொஞ்சம் விரிவாக மறைஞான தேசிகர் இன்னும் கொஞ்சம் அதை விரிக்கிறார் அந்த அதில் சில செய்திகளை மட்டும் பார்க்கலாம் இதில் அனாதிமுத்து சித்தனாகிய சிற்சக்தி சந்நிதி மாத்திரையிலே சந்நிதி மாத்திரையிலே சந்நிதி மாத்திரையில் என்னது அவன் திரு முன்பாக பெருமானது என்ன என்னாகிறது சிவத்திலே ஆயிரத்தில் ஒரு கூறு சக்திங்கிறார் நீங்கள் அப்படியே பெருக்கிக்கிட்டே வரணும் கூறு கூறாக பிரிச்சுக்கிட்டே வரணும் சிவ சிவம் இருக்கா இல்லையா சிவத்திலிருந்து சக்தி தோன்றுகிறதுன்னு சொல்லியாச்சு ஆனால் தோன்றுகிற போது என்னது ஆயிரத்தில் ஒரு கூறு சிவம் ஆயிரம்னா சக்தி எவ்வளவு ஒன்று ஆயிரத்தில் ஒரு கூறு சக்தி என்றோம் அந்த சக்தியில் ஆயிரத்தில் ஒரு கூறு நாதம் ஆயிரத்தில் ஒரு கூறு நாதம் அந்த நாதத்தில் ஆயிரத்தில் ஒரு கூறு விந்து சரியா கால்குலேட்டர் இருந்ததுன்னா கீழ இருந்து பெருக்கிக்கிட்டே போகணும் எத்தனை கூறு அப்படிங்கிறத பார்க்கணும் எனவே அந்த நாதத்தில் ஆயிரத்தில் ஒரு கூறு விந்து விந்துவில் பத்தில் ஒரு கூறு விந்துவில் பத்தில் ஒரு கூறு சதாசிவம் பத்தில் ஒரு கூறு சதாசிவம் அந்த பத்தில் ஒன்று மகேஸ்வரம் பத்தில் ஒன்று மகேஸ்வரம் அந்த மகேஸ்வரத்தில் ஆயிரத்தில் ஒரு கூறு ஒருத்திரன் சரியா கீழே இருந்து திரும்பி கணக்கு போட்டு பார்ப்போம் சைபருக்கு இது போட முடியுதான்னு பார்க்கலாம் சரியா ட்ரை பண்ணி பார்ப்போம் சரியா மகேஸ்வரத்தில் ஆயிரத்தில் ஒரு கூறு மூர்த்தி ஒருத்திர மூர்த்தி அந்த மகேஸ்வர மூர்த்தியில கோடியில் ஒரு கூறு திருமால் கோடியில் ஒரு கூறு திருமால் அந்த மகேஸ்வர மூர்த்தியை தான் திருப்பியும் அந்த மகேஸ்வர மூர்த்தியில கோடியில் ஒரு கூறு பிரம்மா கோடியில் ஒரு கூறு பிரம்மான்னு சொல்றார் இப்ப பாருங்க இப்ப நம்ம புரியிற மாதிரி வச்சுக்கோம் பிரம்மாவும் திருமாலும் ஒன்றுன்னு வச்சுக்கோங்க பிரம்மாவும் திருமாலும் ஒன்றுன்னு வச்சுக்கிட்டேன் இது கடைசியில் கணக்கு முடியுமா தெரியல கீழேருந்து போய் பார்ப்போம் எவ்வளோ கணக்கு முடியுமோ வச்சுக்கலாம் சரியா பிரம்மா ஒன்று திருமால் ஒன்றுன்னு சொன்னால் எது மேலே இருக்கிற மகேஸ்வரன் மேலே இருக்கிற உருத்திரன் மேலே இருக்கிற ஒரு ஒரு கோடி ஒரு கோடி இப்போ உரு திருமால் ஒன்றுன்னு சொன்னால் உருத்திறன் எவ்வளவு ஒரு கோடி இவனோட ஆற்றல் உருத்திறனது ஆற்றலில் கோடியில் ஒரு பங்கு தான் யாருது திருமாலுக்கும் பிரம்மனுக்கும் இந்த இடத்துலயே நில்லுங்க மூவர் என்றே என்று எண்ணி விண்ணாண்டு மண்மேல் தேவரென்றே இருமாந்ததென்ன பாவம் திரிதவரே என்பது நம்முடைய தேவாரம் திருவாசகம் இப்போ திருமாலையும் உருத்திறனையுமே ஒரே தட்டில் வைக்க முடியாதுங்கிறார் திருமாலை விட கோடி மடங்கு உயர்ந்தவர் யாரு ஒருத்திரன் கோடி மடங்கு அப்போ திருமாலையும் உருத்திரனையே என்ன சொல்லக்கூடாது சமம்னு சொல்லக்கூடாது சமம்னு சொல்லக்கூடாது அயனை விட ஒரு கோடி மடங்கு உயர்ந்தவர் யாரு உருத்திரன் சரியா அப்போ உருத்திரன என்னதுங்க ஆயிரத்தில் ஒரு கூறு தான் மகேஸ்வரத்தில் ஆயிரத்தில் ஒரு கூறு யாரு உருத்திரன் அப்போ உருத்திரன் ஒரு கோடின்னு சொன்னா மகேஸ்வரன் எவ்வளவு ஆயிரத்தால் பிரிக்கணும் ஆயிரம் கோடி கணக்கு முடியாது எப்படி போட்டாலும் முடியாது சரியா இப்போ மகேஸ்வரன் என்ன ஆகிட்டாரு ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி அந்த மகேஸ்வரன் சதாசிவ மூர்த்தியில் பத்தில் ஒரு கோடி பத்தில் ஒன்றுனா அப்போ பத்தாயிரம் கோடி சதாசிவ திருமேணி என்பது எவ்வளவு பத்தாயிரம் கோடி ஒரு ஆற்றலில் வச்சுக்கோங்க ஆற்றல் சதாசிவன் எவ்வளவு பத்தாயிரம் கோடி அந்த பத்தாயிரம் கோடியிலேருந்து ஆயிரத்தில் ஒரு ஊர் தான் சதாசிவனா இதை பத்தாயிரத்தை ஏதாவது பெருக்கணும் ஆயிரத்தால் பெருக்கணும் பெருக்கினிங்கன்னா விந்து அதை ஆயிரத்தால் பெருக்கினிங்கன்னா நாதம் அதை ஆயிரத்தால் பெருக்கினிங்கன்னா சக்தி அத ஆயிரத்தால் பெருக்கினீங்கன்னா பரசிவம் இது கால்குலேட்டர் ஆயிடும் சரியா நமக்கு கணக்கு வராது கணக்கு வராது இந்த பில்லியன் ட்ரில்லியன்லாம் சொல்கிறாங்க இல்லையா அப்படி தான் உட்காந்து பொறுமையாக போட்டு பார்க்கணும் வாய்ப்பு இருந்தால் பின்னாடி போட்டு பார்க்கலாம் சரியா எனவே பரசிவத்திற்கும் அயனுக்கும் மாளுக்கும் உள்ள ஆற்றல் இடைவெளியை நீங்கள் பார்க்கணும் இது என்னன்னு கேட்டிங்கன்னா பெருமானே நிற்கிற போதே இப்போ அயனும் மாளாக நிற்கிறது யாரு பெருமானாக நிற்கும் போதே அப்படி நிற்பாராம் நாம் சொல்லக்கூடிய அயன் மால்லாம் யாரு ஆன்ம வர்க்கம் அவர் இல்லை பெருமானே அயனா நின்னாவே இவ்வளவு சக்தி வேறுபாடு அங்கே உண்டு சக்தி வேறுபாடு உண்டுன்னு சொன்னால் இது சுத்த தத்துவத்தில் இருக்கிற அயன் சுத்த தத்துவத்தில் இருக்கிற மால் நம்ம வழிபாடு செய்யக்கூடியவங்களா யாரு ஆன்ம வர்க்கத்தில் இங்கே இருக்கிற அயனையும் மாலையும் நாம் வழிபாட்டு கொண்டு இருக்கிறோம் இப்போ இவங்க ஆற்றலை எங்கே போய் கணக்கு வைக்கிறது வைக்கலாமா வச்சா தானே இதெல்லாம் நம்ம பார்த்தா தான் தெரியும் கணக்கு எனவே இது பிரம்மாவையும் தோற்றுவிப்பர் இங்கேடம் சகலம் நெற்கள சகலம் சகலம் என்று மூன்று திருமேணி கொண்டுவதால் ஆவது என் அப்படின்னு கேட்குறார் எதுக்கு ஏன் மூணாக வரணும் அப்படின்னா இந்த நெற்கள திருமேணி